Hello all, welcome to my YouTube channel Tips in Tamil. இன்னைக்கு வீடியோவில் கத்திரிக்காய்னு சொல்கிற பிரிஞ்சாலோட மருத்துவ குணங்களை பார்க்கலாம். கத்திரிக்காய் நம்ம இந்திய உணவில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த கத்திரிக்காயை நம்ம உணவில் அதிகம் சேர்த்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால்னு சொல்கிற கொழுப்பை, அதாவது நம்ம உடம்புல இருக்க தேவையற்ற கொழுப்புகளை குறைக்க உதவுது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் கத்திரிக்காய் உதவுது. கத்திரிக்காயை அளவோடு சாப்பிடும்போது பல நோய்களை வராமல் தடுக்குது. அதே சமயம் கத்திரிக்காவை அதிகமாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்க சூட்டை அதிகமாக்கிரும். கத்தரிப்பூ பார்க்கறதுக்கே ஊதா நிறத்துல ரொம்ப அழகா இருக்கும். ரோஜா பூவை போலவே முட்களை கொண்டது கத்தரிப்பூ. கத்தரி பழங்களை எண்ணெயில வதக்கி அதை ஆறாத கட்டிகளில் கட்டி வைக்கும்போது அது சீக்கிரமா உடஞ்சி சீக்கிரமா குணமாகும். கத்தரி இலையும் ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான். கத்தரி இலை ஒரு anti bacterial and anti fungal. So இந்த இலையை நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு நீண்ட நாட்களாக ஆறாத இருக்க காயங்களில் அந்த நீரால் நம்ம கழுவும் போது அந்த புண்கள் சீக்கிரம் ஆறும். கத்தரி இலையை நம்ம உணவில் சேர்த்திக்கொள்ளவே கூடாது. ஒரு விதமான விஷத்தன்மை இந்த கத்தரி இலையில இருக்கு. ஸோ கத்திரிக்காய் ஒரு மருந்தாகி மாயம் செய்கிற காய். அந்த காயை இனிமே வேண்டான்னு ஒதுக்காதீங்க. Thank you.